வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இந்த மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான தினசரி ராசி பலன்களை மீனராசிக்கு மட்டுமே தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே புதிய மீனராசி தமிழ் நண்பர்கள் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிட கேட்டுக்கொள்கிறோம். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தினம் 13.06.2021 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் நமது மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இரண்டு திரிகோணாதிபதிகள் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்துள்ளன. 5 கூடிய சந்திரனும் 9 கூடிய செவ்வாயும் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்துள்ளன. இன்றைய தினம் புகழ்பெற்ற ஒருவரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைப்பதால் அவரின் மூலமாக உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். உங்களது வயதிற்கு தகுந்தால் போல் உங்களது எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் இன்று நிறைவேறும். நியாயமான ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நாள் இன்று. நீங்கள் சொன்ன சொல்லையும் கொடுத்த வாக்கையும் நிறைவேற்றக்கூடிய நாள் இன்று. உங்களது ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நேற்றைய தினம் ஏற்பட்டிருந்த சில பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான சூழ்நிலை நிலவும். பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சிகளை காண்பீர்கள். திருமண வயதில் இருப்பவர்கள் இன்று திருமணத்தை உறுதி செய்யக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு வீடு, மனை, நிலம் போன்றவை வாங்கவும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களது குழந்தைகளால் சில மனக்கசப்புகள் இன்று ஏற்படலாம். நமது மீனராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று உங்களது குடும்ப உறுப்பினர்களின் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று உங்களது கோபங்களை கட்டுப்படுத்த வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது தகவல் தொடர்புகளால் சில துன்பங்கள் ஏற்படலாம். நீங்கள் பேசும்பொழுது மற்றவர்கள் பேசுவதை நன்றாக கவனித்துவிட்டு பிறகு பதிலளிப்பது சிறந்தது. உங்கள் அருகில் இருப்பவர்களுக்கு நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அல்லது உடுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 6. தமிழ் நண்பர்களே, உங்களுக்கு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினசரி பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக இருக்கிறோம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்து விடுங்கள். நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமா? டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a wonderful day.